உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கும் நடவடிக்கைகளுக்காக தேர்தல் அலுவலகத்துக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இன்று சென்றிருந்தார்.
கடந்த கால அனுபவங்கள் எங்களுக்கு தெரிகின்றது. யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களை இங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் மக்களை பகடை காய்களாட்டம் பயன்படுத்தினார்களே தவிர மக்களுடைய அல்லது பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியோ அல்லது அதனுடைய முன்னேற்றத்தையோ அல்லது அந்த முன்னேற்றத்துக்கான நல்ல அடித்தளத்தை இடுகின்ற செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை. கடந்த பொது தேர்தல் போன்று எங்களை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தி வைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதே போன்று இந்த நம்பிக்கையை நிறைவேற்றும் முகமாக எங்களுடைய பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான நல்ல தலைவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். எல்லா சபைகளையுமே நாங்கள் கைப்பற்றுவோம் என்று என்பதுதான் எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. பதினேழு சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி இம்முறை கொடிகட்டி பறக்கும்.